கடகம் கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வந்து உங்களுக்கு அப்படியே தேய்பிறை அமைப்பாகவே போறார். இந்த வாரத்துல 2 நாள், புதன்கிழமையும் வியாழக்கிழமையும், புதன் வியாழன் 2 நாட்களும் உங்களுக்கு சந்திராசிரமம். அதாவது 23ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது 12 மணி விடியும் போதே, செவ்வாய்க்கிழமை நைட்டு 12 மணி 31 நிமிஷத்துக்கு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதனால புதன்கிழமை விடியும் போதே உங்களுக்கு சந்திராசிரமம். புதன்கிழமை முழுக்க வியாழக்கிழமை முழுக்க சந்திராசிரமம் அமைஞ்சு 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடியற்காத்தால 3 மணி 25 நிமிஷத்துக்கு தான் உங்களுக்கு சந்திராசிரமம் முடியுது. அப்ப புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் அவர் சந்திராசிரமத்துல இருக்கிறாருன்றதை கவனம் வச்சுக்கோங்க. ஆனா வாரத்தின் முதல் 2 நாட்கள் இருக்கு பாருங்க, திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நல்ல ராசியை அவரே பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. குருவின் பார்வையில் இருக்கிறாரு, செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். உங்களுடைய 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய 9 10 கூடியவர்களுடைய பார்வையில் இருக்கிறனால இந்த வாரம் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சுறுசுறுப்பா போகும், அருமையா இருக்கும். நினைச்சதை செய்ய முடியும். எல்லாத்துலேயும் வந்து ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். அஷ்டமச்சனி விலகி போச்சு, கொஞ்சம் இப்பவே ஏற்கனவே சுறுசுறுப்பாக தான் இருக்கிறீங்க. அந்த 2 நாட்களும் பண வரவு வரும், காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. எல்லா நிலைமைகள்லையும் சகோதர மேன்மைகள் இருக்கும். ஆணுக்கு பெண் அறிமுகங்கள் நன்றாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, நட்புகள் கை கொடுக்கும். உறவுகள் இதுவரைக்கும் கைவிட்ட நிலைமைகள்லாம் மாறும். காதலன் காதலி உறவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிதல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனை அடுத்து புதன்கிழமை வியாழக்கிழமை 2 நாளும் சந்திராசிரமம் தேய்பிரையில போய்கிட்டு இருக்கிறாரு. அதனால கம்முன்னு இருங்க. வேற எந்த விதமான பெரிய அகலக்கால் மாதிரியான விஷயங்களை வச்சுக்க வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டு இந்த 2 நாள் செய்யக்கூடாது. ஆன்லைன் சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கவே கூடாது. அதற்கடுத்து அப்படியே பார்த்துட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படிலாம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல அவர் வலுவாகத்தான் இருக்கிறார். தேய்பிரையாக போய் கொண்டிருந்தாலும் வாரத்தின் இறுதியில் அமாவாசையாக இருந்தாலும் உச்சனோடு சேருகின்ற அமாவாசைன்றதுனால பெரிய சோதனைகள் வராது. ஆக இந்த புதன் வியாழக்கிழமை 2 நாட்கள் மட்டும் சந்திராசிரமத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய வாரமாக கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது இந்த வாரம்.